ஆதி முதியோர் இல்லம். காலையிலேயே சில மூத்தவங்க போர்ட்டிக்கோல நடக்கிறாங்க. சில பேர் மெதுவா வரும் வெயில திண்ணையில உட்காந்து காயிறாங்க. அப்படிதான் அந்த சமயத்துல ரொம்ப பதட்டத்துல ஒரு ஊழியன் ரூம் நம்பர் 8லிருந்து வெளியே ஓடி வந்தான். அவன் மேனேஜர் சூரியமூர்த்தி இருக்கிற ரூமுக்கு போறதுக்குள்ள சூரியமூர்த்தி அவரே நேரா முன்பக்கம் இருந்து வந்துட்டு இருந்தாரு. அவன் மூச்சு முட்டிக்கிட்டே பேசினான். சூரியமூர்த்தி சார், சீக்கிரம் வாங்க, சாந்தகுமார் ஐயாக்குன்னு சொல்ல சொல்ல அவன் குரல் கலங்கிடுச்சு. 42 வயதுள்ள மேனேஜர் சூரியமூர்த்தி அங்க இருக்கும் ஒவ்வொரு மூத்தவரையும் தன் குடும்பமாக தான் நினைக்கிறாரு. அவர் உடனே அந்த ரூமுக்கு ஓடினாரு. அந்த உள்ள நடந்த காட்சி மனசையே பிளந்து போடும் மாதிரி இருந்தது. 80 வயசு சாந்தகுமார் ஐயா படுக்கையில படுத்துட்டு தன் கடைசி மூச்சுகளை எண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரோட கண்கள் மட்டும் கதவு பக்கம்தான், யாரையோ காத்துக்கிட்ட மாதிரி. சூரியமூர்த்தி நடுங்கிற கையால சாந்தகுமார் ஐயாவோட மகனுக்கு ஃபோன் பண்ணினாரு. ரிங்கு அடிச்சுது. ஆனா யாரும் எடுக்கல. அவரோட அப்பா இறுதி நேரத்துல இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாம தங்களோட உலகத்திலேயே இருந்தாங்க. சூரியமூர்த்தி சாந்தகுமார் ஐயாவோட கையை பிடிச்சாரு. சூரியமூர்த்தி, என் ராஜ் வர்றானா? அவரோட உடைந்த குரல்ல இருந்த அந்த நம்பிக்கை சூரியமூர்த்தி மனசையே துளிர்ந்து போயிடுச்சு. அடுத்த நிமிஷமே சாந்தகுமார் ஐயா கை தளர்ந்துச்சு. கண்கள் மேலே வானத்தை பார்த்த மாதிரி நின்று ஒரு ஆழ்ந்த மூச்சுடன் சூரியமூர்த்தி மடியில அமைதியாயிட்டாரு. அந்த நொடிக்கு சூரியமூர்த்தி மனசு பிளந்து போயிடுச்சு. மறுபடியும் ஒரு அப்பா தன் மகனை காத்து காத்து போயிட்டாரு. சூரியமூர்த்தி கண்கள்ல இருந்து கண்ணீர் தானா வளைஞ்சிச்சு. 2 மணி நேரத்துக்கு பிறகு ஆதி முதியோர் இல்லம் கேட்டுக்கு முன்னாடி ஒரு பிரகாசமா இருக்கும் கார் வந்தது. இன்னும் சில மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கிருந்து ஒரு பிணமும் வெளியே போயிருந்தது. இப்போ இன்னொரு கதையும் தன் முடிவை எழுத வர்றது போல. சூரியமூர்த்தி 2 மணி நேர கண்ணீரால சிவந்த கண்களுடன் அந்த காரை பார்த்து நின்னாரு. கார்ல இருந்து ஒரு இளைஞன் மோகன் இறங்கினான். அவன் முகத்துல ஒரு அகம்பாவம் தெரியுது. அவன் பின்பக்கம் டோர் திறந்து ஒரு வயதான அச்சுதல திணற மாதிரி இருக்கும் அம்மாவை வெளியே இறக்கி வச்சான். அவங்க விஜயா. அவரோட கண்களில் ஒரு பயமோ நெருடலோ இருந்தது. டே மோகன், நீ எனக்கு சொன்னதே யோகா சென்டருக்கு போகிறோம், அங்கே பஜனெல்லாம் நடக்கும், பிராணாயாமம் செய்கிறாங்கன்னு. ஆனால் இங்கன்னா? விஜயா நடுங்கிற குரலாக கேட்டாங்க. ஒரு அம்மா தன் பிள்ளைய 100% நம்புகிற அந்த உள்மன நம்பிக்கை குரல்ல இருந்தது. மோகன் அவர் பக்கம் பார்ப்பது கூட இல்லை. அவரை கிட்டத்தட்ட இழுத்துக்கிட்டு உள்ளே கொண்டு போனான். அம்மா உள்ளவா, எல்லாம் புரியும்னு ஒருபோதும் அன்பு இல்லாமல் சொன்னான்.
மோகன் குரல்ல இருந்த அந்த கொடூரமான தன்மை, அது அவன் தன் அம்மாவோட பேசுகிற மாதிரி இல்லை, ஒரே வேலைக்காரங்க கிட்ட பேசி தள்ளுற மாதிரி இருந்தது. ஆசிரமத்துக்குள்ள நுழைந்த உடனே விஜயா அவங்க கண்கள் சுவற்றில் ஒட்டி இருந்த புகைப்படங்களை கண்டது. அங்கிருந்த மூத்தவங்களோட சோர்ந்த முகங்கள் உயிரோடு இருந்தாலும் உயிரில்லாத மாதிரி தோன்றின. அவங்க மனசு உடனே உடஞ்சு போச்சு. அவங்க மீண்டும் கேட்டாங்க, இங்க நான் எப்படி? இது ஆசிரமம் மாதிரி தெரியுதே, இங்க எல்லாரும் வயசானவங்க தான் இருக்காங்க. அவங்க குரல்ல ஒரு கேள்வி மட்டும் இல்லை, ஒரு பயம் இருந்தது. அவங்க பயம் என்னன்னா, அவங்க பிள்ளை மோகன் அவங்க நினைக்காத ஒரு பெரிய துரோகம் செய்ய போறானா, உண்மையிலேயே தன்னை கைவிட போறானோ? அவங்க மீண்டும் மெதுவாக கேட்டாங்க, என் துளசி செடிக்கு இன்னைக்கு காலையில் நான் தண்ணி ஊற்றவே இல்லை மோகன், அது உலர்ந்து போயிருக்கும். மோகன் இப்போ முழுக்க சண்டையாக மாறி போனான். அம்மா சும்மா இருங்க, எவ்வளோ கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு அவன் மேலே சத்தம் போட்டான். விஜயா உடனே அமைதியாக நின்னாங்க. அவங்க கண்கள்ல இருந்து ரெண்டு கண்ணீர் முத்துக்கள் விழுந்து அவங்க சுருக்கங்கள்ல நிரம்பிய கன்னத்தில் வழி வந்தது. இந்த எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்து கொண்டிருந்த சூரியமூர்த்தி மனசு உடஞ்சு போச்சு. தன் தாயை பயனற்ற சுமை மாதிரி நினைக்கிற ஒரு பையன் அவன் கண் முன்னே நிற்கிறத தான் இவர் பார்த்து கொண்டிருந்தாரு. ஒரே நிமிஷத்துல சூரியமூர்த்திக்கு தோன்றுச்சு, மனிதத்துவம் என்னும் ஒன்று மொத்தமாகவே நசிஞ்சு போயிருச்சுன்னு. மோகன் ஆஃபீஸுக்குள்ள போன உடனே அவன் அம்மா கையில பிடிச்சிருந்த கைகளை சட்டுன்னு தள்ளிட்டான். விஜயா தடுமாறினாங்க. சரியா விழுறதற்கு முன் சுவற்றை பிடிச்சு நின்னாங்க. அவங்க கண்கள் இன்னும் பையன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தது. இருக்கலாம், இதெல்லாம் ஒரு ஜோக்கு தான், உண்மை இல்லைன்னு அவங்க நினைச்சாங்க. அந்த நேரத்தில் தான் மோகன் அவன் ஜோப்லேருந்து 500 ரூபாய் நோட்டுகள் எடுத்து மேசையில் போட்டான். இது வாங்கிக்கோங்க, என் அம்மாவுக்கு இங்கே எதுவும் குறைஞ்சிடக்கூடாது. அவன் குரலில் அகம்பாவம் இருந்தது, ஆனால் மனிதத்துவம் ஒரு துளியும் இல்லை. மேனேஜர் அவர் தீவிரமாக பார்த்து, இங்கே பணத்துக்கு வேலை செய்ய மாட்டோம், முதியவங்க சேவை இலவசம், தயவு செய்து உங்கள் பணத்தை எடுத்துக்கோங்க. அவரோட பார்வை அந்த வயதான பெண்ணை நோக்கி இருந்தது. அவங்க உலகமே நொடியில் நொறுங்கி போகிறது. அதுதான் விஜயாவுக்கு உண்மையான உணர்வு இழந்தது. மோகன் தன்னை இங்கே நிரந்தரமாக வச்சுட்டு போயிட போகிறான், இனிமே அவன் திரும்பவே வரமாட்டான்னு. அவங்க அதே நேரத்தில் மோகன் காலில் விழுந்து அழுதாங்க. அவங்க புடவையோட முந்தான தரையில் சரிஞ்சு போச்சு. அவங்க நடுங்கிற கையால் மோகன் கால்களை பற்றிக்கிட்டே சத்தம் இல்லாமல் அழுதாங்க. மோகன், இல்லை, தயவு செய்து என்னை இங்கே விட்டுட்டு போகாத. நான் உன் மனைவியோட பேசவே மாட்டேன், உன் ரூம்லேருந்து வெளியே வரவே மாட்டேன், நான் நோயாக இருந்தாலும் உனக்கு தொந்தரவு பண்ணவே மாட்டேன், என்னை உன் வீட்டு ஒரு மூலையில் வச்சுக்க போதும். அவங்க குரலில் இருந்த அந்த வேதனை, அந்த உதவி இல்லாமல் இருக்கும் மனநிலை, அதை பார்த்தா கல்லும் உருகிடும். தன்னை பற்றி இவ்வளவு அன்பு கொண்டிருந்த பெண்ணாக இருப்பாங்களே, அவங்க தான் 9 மாதம் கருவில் தூக்கிக்கிட்ட பெண்ணு.
சூரியமூர்த்தி கூட இதை தாங்கிக்க முடியல. அவரோட கண்களில் நீர் நிறைந்தது. அவர் கைகளை கூப்பிட்டு, ஐயா தயவு செய்து இப்படி செய்யாதீங்க. ஒரு முறை உங்க அம்மா கண்களில் பாருங்க. அவங்க உங்க வீட்டில் ஒரு மூலையில் இருக்க மட்டும்தான் கேட்குறாங்க. எந்த சொத்தும் எதுவும் கேட்கல. பெரிய காரணம் இல்லாட்டி தயவு செய்து இவரை இங்கே வைக்காதீங்க. தன் சொந்தவங்களே தள்ளி போட்டால் முதிய மனசு உள்ளிருந்து உடஞ்சு போயிடும். இதை கேட்ட உடனே மோகன் முகம் கோவத்தால் சிவந்து போயிடுச்சு. அவன் அம்மாவை ஒரு தள்ளி கொடுத்து சூரியமூர்த்தி பக்கம் பார்த்து, உங்களுக்கு என்ன தெரியும் வீட்டில் என்ன நடக்குதுன்னு? எப்பவுமே ஏதாவது சொல்லிடுவாங்க, இரவு பகலாக இருமிடுவாங்க. நாங்கள் நிம்மதியாக வாழ முடியல. என் மனைவி கூட இவங்களால கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தன் அழுது கொண்டிருந்த அம்மாவை ஒரு கடைசி முறையாக வெறுப்புடன் பார்த்து கதவு பக்கம் நடந்தான். விஜயா கதர்னாங்க, மோகன் நில்லு, போகாத. ஆனால் அவங்க குரல் சுவற்றில் மோதிக்கிட்டே திரும்பி வந்தது. மோகன் போயிட்டான். விஜயா விரைவா பின்னால ஓடினாங்க. ஆனா அவன் வெளியே போய் கார்ல ஏறி வேகமா கிளம்பிட்டான். அந்த வயதான அம்மா தரையில உட்காந்துட்டு அந்த மூடி போன கதவை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த கதவு வழியா அவங்க மகன் மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கை முழுக்க வெளியில போயிருந்தது. மோகன் கார் ஓட்டுறப்போ அவன் காதுல இன்னும் அம்மா கத்துற குரல் கேட்டுக்கிட்டே இருந்தது. மோகன் நில்லு, போகாத. ஆனால் அவன் கார் கண்ணாடியை மூடிவிட்டு பாடலின் சத்தத்தை அதிகப்படுத்தி மனசின் குரலை அழுத்தி மூடிவிட்டான். வீட்டுக்கு வந்ததும் அவன் மனைவி ஆஷா கதவுல நின்று காத்திருக்காங்க. அவங்க முகத்துல ஒரு ஜெயிக்கிற குறி புன்னகை. முடிச்சிட்டியா வேலைன்னு கேட்டா. மோகன் தலையசைத்தான். ஆஷா சந்தோஷத்துல கை தட்டினான். சூப்பர், இப்போதான் இந்த வீடு எனக்கு முழுசா நம்ம வீடு மாதிரி தோணுது. இப்போ என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன மாதிரி ட்ரெஸ்ஸும் போடலாம் ஆஷா அப்படின்னு சொன்னதும் அந்த இரவே நகரம் முழுக்க நட்சத்திரங்கள் மின்னிக்கிட்டு இருந்த நேரத்தில் மோகன் வீட்டுக்குள்ள ஒரு பெரிய சத்தமாக உற்சாகமாக பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. கூச்சலான பாட்டு, நண்பர்களின் சிரிப்பு, கண்ணாடிகள் மோதுற சத்தம் எல்லாமே வீட்டை தலைகீழ ஆட்டுது. மோகன் ஆஷா இருவரும் குடித்த மயக்கத்துல நண்பர்களோட சேர்ந்து ஆடி பாடி கொண்டிருந்தாங்க. ஆனால் அப்படியே அந்த நேரத்தில் ஆதி முதியோர் இல்லைன்னு சொல்லும் அந்த சிறிய ரூம்ல விஜயா படுக்கையில் பயத்தோட அப்படியே உட்கார்ந்துருந்தாங்க. கதவு மட்டும் பார்க்குறாங்க, ஒரு நம்பிக்கை, மகன் திரும்பி வருவானேன்னு. ஆசிரமத்தில் ராத்திரி சாப்பாடு பரிமாறி முடிஞ்சிருந்தது. ஆனாலும் விஜயா அவங்க தட்டுக்கிட்ட தொடக்கூட இல்லை. அவங்க தொண்டை உலர்ந்து போயிடுச்சு. கேர்டேக்கர் சௌமியா மட்டும் சூரியமூர்த்தி ஐயாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் வந்தா எப்படி இருந்தாலும் விஜயாவை கொஞ்சம் சாப்பிட வைப்பாருன்னு அவளுக்கு நல்லா தெரியும்.
சூரியமூர்த்தி ஐயா நாள் முழுக்க ஆசிரமத்தில் இருக்க முடியாது. பகலில் ஆஃபீஸு, காலை மாலை மட்டும் வந்து முதியோர்களை பார்த்துட்டு போவார். அவர் உள்ளே வந்ததும், விஜயாம்மா, நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னு, கொஞ்சமாவது சாப்பிடுங்கம்மான்னு நெஞ்சுக்குள்ள வலியோடு சொன்னார். விஜயா மெதுவாக தலையசைச்சாங்க. எனக்கு சாப்பாடு தொண்டைக்குள்ளே போகலப்பா, எதுவும் விழுங்க முடியலப்பா. சூரியமூர்த்தி ஐயா மீண்டும் மெதுவா, அம்மா கொஞ்சம் சாப்பிடுங்க, இல்லைன்னா உடம்பு கெட்டு விடும்னு சொன்னார். விஜயா கண்களை தூக்கி பார்ப்பாங்களே, அந்த கண்களில் கருமை வெறுமை உடனே பார்த்தாங்க. என்ன சாப்பிட்றதுப்பா, மனசில் சாப்பிட்றக்கு ஆசையே இல்லை, இப்போ எனக்கு உயிரோடு இருக்கிற ஆசையே இல்லைன்னு சொல்லிட பொங்கி பொங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சூரியமூர்த்தி ஐயா அவங்களோட கண்ணீரை தொடச்சாரு. மெதுவா 2-3 துண்டு உணவை வாய்க்கு வைத்தாரு. விஜயாவின் நிலை அவங்க சந்தோஷம் இல்லா இருந்ததும் அவங்க துயரம் சூரியமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்பவே வலிச்சுது. அவரோட மனசு உடைந்த மாதிரி ஆகிடுச்சு. சௌமியா, விஜயா அம்மாவை கவனமாக பார்த்துக்கோ, அவங்கள அவங்களோட ரூமுக்கு அழைச்சிட்டு போய் ஓய்வெடுக்க சொல்லு, இவருக்கு எந்த துன்பமும் வரக்கூடாதுன்னாரு. விஜயா உயிர் போயிட்ட உடம்பு மாதிரி மெதுவாக நடந்து போனாங்க. கண்கள்லேருந்து கண்ணீர் இன்னும் தொடருது. ரூமில் போய் உட்கார்ந்ததும் விஜயா சௌமியாவை பார்த்து நடுங்கிற குரலை கேட்டாங்க. ஏம்மா, என் மகன் உண்மையிலேயே போயிட்டானா? அவன் திரும்பி வரமாட்டானா? அந்த குரல்ல இருந்த உதவி இல்லாத தன்மை பார்த்த சௌமியா மனசு உடஞ்சு போச்சு. சௌமியா பொய் நிம்மதி சொல்ல வேண்டியது நிச்சயம். இல்லம்மா, இப்படி சொல்லாதீங்க, அவங்க வருவாங்க, ஏதோ ஒரு காரணம் அவருக்கு இருந்திருக்கும் போல, அதனால தான் அவர் இப்படி செய்திருக்கலான்னு சொன்னான். ஆனால் அவளுக்கு தான் தெரியும், அப்படி போகிற பிள்ளைகள் திரும்ப வரவே மாட்டாங்க. சூரியமூர்த்தி ஐயா இதுவரை பார்த்தவைகளையே நினச்சி மனசு செதறி கிடந்தாரு. பணம் உறவுகளுக்கு மேலே போயிட்டாலே மனிதனையும் நசுங்கிடுது. அடுத்த காலையிலேயே அவர் விஜயா ரூமுக்கு மறுபடியும் போனார். அவங்க சுவற்றை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பழைய நினைவுகள் நினச்சி தாங்கிக்க முடியாமல். சூரியமூர்த்தி ஐயா வந்து தலையை தடவி, விஜயா அம்மா எழுந்துருங்க, கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க, சூடாக இருக்கிற டீயையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்படி உடம்புக்கு எடுத்துக்கிட்டா நல்லதில்லை, நீங்கள் உடம்புக்கு எடுத்துட்டிங்கன்னா மோகனுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கும்னாரு. அதை கேட்டதும் விஜயா அழுகையால் மூச்சு மூட்டி, இல்லைப்பா, அவனுக்கு எதுவுமே ஆகாது, அவனுக்கு நான் முக்கியமாக இருந்திருந்தா என்னை இங்கே விட்டுட்டு போவானா? அவன் சின்ன பையனாக இருந்தப்போ அவனுக்கு ஜுரம் வந்தால் நான் இரவு விழுந்து விழுந்து கவனிப்பேன். நான் விழிக்காமல் இருந்தால் அவனுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயந்தேன். பணம் இல்லாதப்போ அவன் படிக்கணும்னு நான் என் நகையெல்லாம் விற்றேன். என் கணவரின் நினைவாக வச்சுருந்த கட்டுன தாலியை கூட விற்றுட்டேன். ஒரு நொடி கூட நான் பார்த்துக்கல. நான் என்னிடம் ஏதாவது இருக்கும், இல்லை நான் வறுமை ஆகிடுவேனா, என்ன ஆகும், இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறேன்னு நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. என் ஒரே எண்ணம் என் பையன் உயரணும்னு தான், வேற எதையும் நான் நினைக்கல. கண்ணீர் ஊறுறது நிற்கவே இல்லை. அவனுக்கு கல்யாணம் பண்ணணுன்னு பணம் வேணும்னு சொன்னப்போ என் வீட்டையே விட்டுட்டேன். இப்போ அவனால் எனக்கு தாங்குதலாவது கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க குரல் உடஞ்சுது. சூரியமூர்த்தி ஐயாவுக்கு சோகமே. இன்னைக்கு காலை எழுந்த உடனே ஒரு நொடி நான் எங்கே இருக்கேன்னு மறந்துட்டேன். வீட்டில் இருக்கேன், மோகனுக்கு டீ போடணும்னு நினச்சேன். அவனுக்கு என் கையில் செய்கிற அந்த பக்குவமான ஸ்ட்ராங் டீ ரொம்ப பிடிக்கும். ஆனால் உடனே நினைவுக்கு வந்தது. விஜயா தலையை தட்டி தட்டி அழுதாங்க. நான் இங்கே தான் இந்த ஆசிரமத்தில் ஒற்றை ஆளாக. சூரியமூர்த்தி ஐயா மனசு நொறுங்கி அவங்க தன்னோட பிள்ளை மாதிரி கட்டி பிடிச்சாரு. அம்மா, நீங்கள் ஒற்றை ஆள் இல்லை, நான் இருக்கேன். இங்கே எல்லாரும் உங்கள் கூட இருக்காங்க. விஜயா அவரை மகனை மாதிரி பார்த்து, நீங்கள் தான் நல்ல மனசுக்காரர்ப்பா, நீங்கள் நல்லவங்கப்பா, நீங்கள் சொந்தக்காரங்க கூட இல்லை, ஆனால் என்னோட சொந்த பையன்தான் என்னை இப்படி விட்டுட்டு போக மாட்டான்னு நான் நம்பினேன். அவன் இப்படி தள்ளிடுவான்னு நினைக்கவே இல்லைன்னு வேதனைக்குரிய குரலில் சொன்னாங்க. விஜயா அம்மா பேசுகிற குரலில் இருந்த அந்த வேதனை, அந்த நொந்த சத்தம் சூரியமூர்த்தி ஐயாவோட கண்கள் இருந்த கண்ணீரையே நிறுத்த முடியல. அந்த ஒரு நிமிஷத்தில் அவருக்கு தெளிவாக தோணுச்சு, ஒரு அம்மாவுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய மனவேதனை, மனசில் கத்தி குத்துற மாதிரி வலி தர்ற விஷயம் என்னன்னா, அவங்களோட சொந்த பையன்தான் அவங்கள விட்டுட்டு போகிறது. அவர் விஜயா அம்மா பக்கத்தில் உட்காந்து அவங்க ஒவ்வொரு தடவையும் ஆழமாக மூச்சு விடுறது மனசாலேயே உணர்ந்தார். அவங்க கண்ணீரை கணக்கு போட்டு என்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரே ஒரு ஆசை, இந்த அம்மா தாங்கி கொண்டிருக்கும் துயரம் கொஞ்சமாவது நான் குறைக்க முடியுமா? விஜயா அம்மா சூரியமூர்த்தி ஐயா பக்கம் பார்த்து மெதுவாக சொன்னாங்க, பா, நீ என் மோகனை கூப்பிட்டு பேசுவியா? அவனுக்கு சொல்லு, அவனோட அம்மா அவன் இல்லாமல் இருக்க முடியாது. அவனுக்கு சொல்லு, இனிமே நான் அவனை கஷ்டப்படுத்த மாட்டேன். அந்த வார்த்தைகள் கேட்க சூரியமூர்த்தி ஐயா தாங்கிக்க முடியல. குரல் நடுங்குச்சு. கண்ணீரை அடக்கிக்கிட்டே, சரிம்மா, நான் போய் பேசுகிறேன், ஆனால் நீங்கள் முதல்ல கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருந்தா இன்னும் கெட்டு போயிடுவீங்கன்னாரு. 2 நாட்களாக விஜய் அம்மா சாப்பாடு குடிநீர் எதுவும் சரியாக எடுக்கல. சூரியமூர்த்தி ஐயா சொல்கிறதால 2-3 தடவை மட்டும் வாய்க்கு போட்டாங்க. 3வது வாய்க்கு கூட தொண்டைக்குள்ளே போகலை. அவரோட கண்கள் மட்டும் அந்த வாசலையே பார்த்துக்கிட்டு இருந்தது. அங்கிருந்து தான் மோகன் அவளை விட்டு போயிருந்தான். அவளோட நிலை பார்த்த சூரியமூர்த்தி ஐயா மனசு உடஞ்சு போச்சு. இப்போ நான் போய் தான் பேசணும்னு முடிவெடுத்தாரு. எப்படியாவது அந்த பையன் உள்ளத்துல தூங்கி கிடக்கும் கொஞ்சமாவது மனசாட்சியை எழுப்ப முடியுமான்னு நினைச்சாரு. அடுத்த நாள் காலை சூரியமூர்த்தி ஐயா கார்ல மோகன் வீட்டுக்கு போனாரு. ஜன்னல் வழியா ஆஷா பார்த்தது பெரிய காரே. உடனே கிசு கிசுத்தா, மோகன் பாரு, யாரோ பெரிய கார்ல வந்திருக்காங்க. மோகனும் ஜன்னல் வழியா பார்த்தான். முகம் சுண்டுச்சு. ஆ, அந்த முதியோருள்ள மேனேஜர் தாண்டி, நான் அம்மா விட்டுட்டு வந்த இடம். அது என்ன இந்த ஆள் இங்கே வர்றான்?
ஆஷா கோவத்தில் முகம் சுருக்கினான். யாருக்கு தெரியும், பணம் தானே கேட்க வருவான். அப்போது ஆக்டிங் பண்ணிட்டு நாங்கள்லாம் ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணுறோன்னு சொன்னான். இப்போ தான் அவனோட பவர் காட்டுறான். இதுவரை டோர் பெல் ஒலிச்சது. ஆஷா கதவை திறந்தா. சூரியமூர்த்தி ஐயா ரெண்டு கையால் கையை சேர்த்து பார்த்து மிக மரியாதையாக சொன்னார். தங்கச்சி, நான் ஆதி முதியோர் இல்லத்தில் மேனேஜர். விஜயா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 2 நாளாச்சு சாப்பிடவே இல்லை. அவங்க வாயில் மோகன் மோகன் மாத்திரமே. ஒரு முறை நீங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாமே. அப்போது மோகன் வெளியே வந்தான். சூரியமூர்த்தியை பார்த்தவுடன் மோகனுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. ஒரு முறை சொன்னது புரியலையா? நாங்கள் எப்படியோ என் அம்மாவை பற்றி முடிவெடுத்தாச்சு. எங்களுக்கு உங்கள் அட்வைஸ் வேண்டாம். நீங்கள் எங்கள் வாழ்க்கைக்குள்ளே காலை வைக்காதீங்க. ஆஷா உடனே சேர்ந்தா. ஆ, நானே சொன்னேன், எந்த நிறுவனம் பணம் இல்லாமல் வேலை செய்யும்? பாருங்களேன், பெரிய கார் வாங்கியிருக்காரே, இத்தனை செலவெல்லாம் எங்கேருந்து? முதியவர்களின் கண்களில் கண்ணீரை காட்டி பணம் சம்பாதிப்பாங்களே இவங்க. சூரியமூர்த்தி ஐயா அதிர்ச்சியாக பார்த்தாரு. இல்லை மோகன், நீங்கள் தவறாக புரிஞ்சிட்டீங்க. நான் வந்தது பணம் கேட்கறதுக்காக இல்லைன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போதே மோகன் சத்தமிட்டான். இந்த புதிய புது ஓவராக சொல்கிற அறிவுரைகளெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு உங்கள் லெசன்ஸ் எல்லாம் வேண்டாம், கொஞ்சம் விடுங்க, இல்லைன்னா போலீஸ் கேஸ் போட்டுடுவேன், எங்களை பிளாக்மெயில் பண்ணுறீங்கன்னு அப்படின்னு அகம்பாவத்தில் முழுக்க கத்துறான். இந்த வார்த்தைகள் சூரியமூர்த்தியை மின்னல் அடித்த மாதிரி குத்திருச்சு. அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு. ஒரு துளி கூட மனித தத்துவம் இல்லாத முகங்கள். மோகன் உள்ளே போய் ஒரு பெரிய கரன்சி பண்டில் எடுத்துகிட்டு வந்து அவர் முன்னாடி போட்டான். இதோ இதை எடுத்துக்கிட்டு போயிடு, இன்னொரு முறை நிமிஷம் கூட முகத்தை காட்டாத. சூரியமூர்த்தி அந்த பணத்தை தொடவே இல்லை, உட்கார்ந்தபடியே இருந்தார். மோகனோ கோவத்தில் குலுங்குறான். என்னடா உனக்கு காலி டைம் அதிகமா? எனக்கு இல்லை, நான் வேர்ல்ட் டெக் சொல்யூஷன்ஸில் சீனியர் மேனேஜர். நாங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்கள் வாயாலையும் உழைப்பாலும். உங்கள் மாதிரி முதியவர்கள் பெயரில் சிம்பதி விற்று பணம் எடுக்கிறதுக்கு இல்லை. அவன் கம்பெனி பெயர் சொன்னவுடன் சூரியமூர்த்தி ஐயா முகத்தில் ஒரு அதிர்ச்சி, அதே நேரத்தில் ஒரு ஆழமான விசித்திரமான சிரிப்பு. அந்த சிரிப்பு மோகனுக்கோ ஆஷாவுக்கோ புரியல. இன்னும் இங்கேயே ஏன் நிற்கிறீங்க? ஆஷா கத்துனா. ஆனால் சூரியமூர்த்தி ஐயா அதை செவியிலே எடுத்துக்கவே இல்லை. அவர் தன் ஜோப்லேருந்து பைய மெதுவாக எடுத்தார். ஏதோ ஒன்று டைப் பண்ணுற மாதிரி அவர் விரல்கள் மொபைல் கீபேட் பறக்கிற மாதிரி ஓடுச்சு. ராஜா ஆட்சி கட்டளை எழுதுகிற மாதிரி சீரியஸாக டைப் பண்ணார். மோகன் ஆஷா இருவரும் அதிர்ச்சியாக ஒருவரை ஒருவர் பார்த்தாங்க. இந்த ஆளுக்கு இத்தனை தைரியம் எப்படின்னு விழிகள் பெருசாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சில நிமிஷத்துக்கு பிறகு சூரியமூர்த்தி ஐயா மொபைலை காதுக்கு வச்சு அமைதியாக பட் அதிகாரத்தோட பேசினார். ஹலோ, நான் இப்போ தான் உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன், அதுக்கு உடனடி ஆக்ஷன் வேணும். மோகன் சத்தமிட்டு, யார்கிட்ட பேசுகிற? எந்த ஆக்ஷன்டா நீ எடுக்க போகிற? உன் லெவல் என்ன? இந்த ட்ராமா நிறுத்திட்டு இங்கேருந்து போயிரு. ரெண்டு காசுக்காரன் வந்து எங்கிட்ட ஆணவம் காட்டுறானேன்னு கத்துனான். அவன் முன்ன வந்து சூரியமூர்த்தியை எழுப்ப முயற்சி பண்ணினான். ஆனால் ஐயா ஒரு அங்குலம் கூட அசையல.
அந்த அமைதி, அந்த தைரியம் வீட்டின் முழு வாயிலையும் சும்மா முட்டும் மாதிரி. அவர் மொபைலை வச்சு மோகன்தின் கண்ணில் நேராக பார்த்து, முடியட்டும், இன்னும் 5 நிமிஷம்னாரு. வீட்டில் ஒரு வினோதமான அமைதி பரவியது. பயம் கலந்த கோபம் மோகன் ஆஷா முகத்திலும் தெரியுது. இந்த ஆள் எந்த நம்பிக்கையோட இப்படி பேசுகிறான்னு அவங்களுக்கு தலைகணம். அந்த 5 நிமிஷங்கள் முடியும் நேரத்தில் மோகன் தன் மொபைல் ஒழிச்சது. மொபைல் ஸ்க்ரீன் பெயரில் CEO mister Vedanayagam. மோகன் ரொம்ப பயந்து போயிருக்கான். முகம் வெண்மையாக மாறி கைகள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எஸ் சார்னு நடுங்கிய குரல்ல பேசினான். அடுத்த செகண்டே அறை முழுக்க அதிர வைக்கும் வகையிலான சிஇஓவின் சத்தம். உன்னை போல ஒரு மனுஷன் எப்படி தைரியப்பட்டு சூரியமூர்த்தி ஐயாவை அப்படி அவமதிச்சு பேசுகிற? அவரை 2 காசுக்காரனும் பிளாக்மெயிலர்னு சொன்னியா? உங்களை உடனடி விளைவா வேலையிலிருந்து நீக்கிறோம். இன்னும் 24 மணி நேரத்தில் நாங்கள் கொடுத்த இந்த வீட்டையும் காலி பண்ணுங்க. இல்லைன்னா செக்யூரிட்டி அழைக்கிறேன், நீங்கள் வெளியே தள்ளி எறியப்படுவீங்க. அந்த நிமிஷத்தில் வீடே பூராவும் காலேஜ் எக்ஸாம் ஹால் மாதிரி சரியான சும்மா அமைதியாக இருந்துச்சு. மோகன்தின் கையில் இருந்த மொபைல் தரையில் விழுந்து போச்சு. ஆஷா அதிர்ச்சியோட என்னாச்சு, யாரு பேசினாங்கன்னு கேட்டான். ஆனால் மோகன்தின் கண்கள் மட்டும் சோஃபாவில் சும்மா சாந்தமாக உட்கார்ந்திருந்த சூரியமூர்த்தி ஐயாவையே பார்த்துக்கிட்டு இருந்தது. இப்போ அவனோட கண்ணில் கோவம் இல்லை, பயம். நடுங்கி நடுங்கி ஐயாவோட அருகே வந்தான். சார், நீங்கள் யாருன்னு ஆல்மோஸ்ட் விழுந்து போகிற மாதிரி கேட்டான். சூரியமூர்த்தி மெதுவாக எழுந்தாரு. கண்களில் ஒரு புதிய ஒளி. நான் சூரியமூர்த்தி, ஆதி முதியோர் இல்லத்தின் என் மறைந்த அம்மாவின் நினைவுக்கான கட்டினவன். மேலும் நீங்கள் பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த வேர்ல்ட் டெக் சொல்யூஷன்ஸில் நான் தான் முக்கியமான பங்குதாரன். மிஸ்டர் வேதநாயக்கும் நான் தானே ஃபோன் பண்ணேன். அந்த வார்த்தைகள் மோகன் ஆஷா இருவரின் ஆணவத்தையும் ஒரே நொடியில் நசுக்குச்சு. அவங்க தங்கள் விதியை தாங்களே தட்டி எறிஞ்சிட்டாங்கன்னு புரிஞ்சுது. ஆஷாவுக்கு வாயே திறக்க முடியல. எப்பவுமே பேச்சால மிரட்டுவாளே, இப்போ ஒரு வார்த்தையும் வரவில்லை. நடுங்கி சோஃபா ஓரத்தில் உட்காந்தா. மோகன் இன்னும் மோசம். அவன் முட்டி தளர்ந்து சூரியமூர்த்தி ஐயாவின் கால்களில் விழுந்தான். ஐயாவோட பேண்ட்டை பிடிச்சு குழந்த மாதிரி அழுதான். சார் சார் மன்னிச்சிடுங்க, பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டேன். நான் உண்மையே பார்க்கல. என் குழந்த, என் குடும்பம், அவங்களோட ஃப்யூச்சர் என்ன ஆகும்? நான் எங்கே போய் வாழ்வேன்? என் அம்மாவையும் எப்படி சந்திப்பேன்? அவன் பேசவே முடியல. சூரியமூர்த்தி ஐயா அவனை பார்த்தாரு. கோவமா இல்லை, ஆனால் ஆழமான விரக்தி. உன் அம்மா உன் காலில் விழுந்து என்னை அனுப்பிடாதன்னு பிச்சை கேட்டப்போ அப்போ உனக்கு அவங்களோட வேதனை தெரியலையா மோகன்? அந்த நேரம் உன்னோட மனசு எங்கே போயிருந்தது? சூரியமூர்த்தி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மோகனின் மனசுக்கே நேராக குத்துற கத்தி மாதிரி தாக்குச்சு. சார், நான் இப்போவே அம்மாவை கூட்டிக்கிட்டு வரேன். அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். தயவு செஞ்சு என் வேலையை வாங்கித்தாங்க. இல்லைன்னா என் குடும்பம் தெருவில் வந்து போகும்னு மூச்சு முட்டிக்கிட்டு கேட்டான்.
சூரியமூர்த்தி ஒரு ஆழமான சுவாசத்தை விட்டாரு. வேலை, வீடு இதெல்லாம் கிடைச்சிடும் மோகன். ஆனா உன் அம்மா கண்களில் நீ இழந்த மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை, அந்த புண்ணு ஆறுமா? அவர் மெதுவா சாய்ந்து சொன்னாரு. நீ உங்க அம்மாவை சுமைன்னு நினைச்சீங்கல்ல, இனிமேலிருந்து நீ அந்த சுமையே இல்லாம உனக்கே மட்டும் சுதந்திரமா வாழலாம். போய் பாரு, அம்மாவின் ஆசீர்வாதம் இல்லாம உன் பணமும் பெருமையும் உன்னை எவ்வளோ தூரம் காப்பாத்துதுங்கிறதன்னு சொல்லிக்கிட்டே சூரியமூர்த்தி ஐயா திரும்பி சுருங்கிய முகத்தோட இன்னும் அழுகையை அடக்கி நிற்கிற ஆஷாவை பார்த்தாரு. ஆஷா, உனக்கு இந்த வீட்டில் அமைதி வேணும்னு சொன்னியே, இனிமே இங்கே ரொம்ப அமைதி இருக்கும். உன்னை யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, யாரும் தடுக்க மாட்டாங்க. இந்த வீடு பூரா காலியாக போயிடும். அப்பதான் ஒருத்தரை வீட்டிலேருந்து துரத்துனா எப்படி கற்றுக்கொண்டு போகிறாங்கன்னு உங்களுக்கு புரியும். அவர் ஒரு நக்கல் சிரிப்பு சிரிச்சாரு. உங்கள் அம்மாவை பிரிச்சது நல்லதுதான், தாயின் ஆசீர்வாதத்துக்கே நீங்கள் தகுதி இல்லை. ஆனால் கவலைப்படாதீங்க, ஆதி முதியோர் இல்லத்தில் அவங்க சீக்கிரமே பழகிடுவாங்க. அங்கே யாரும் அவங்கள திட்ட மாட்டாங்க, அவமானமாக நடத்த மாட்டாங்க. அவங்க அங்கே நிம்மதியாக சுகமாக இருப்பாங்க கொஞ்சம். ஆனால் நீங்கள் இருவரும் இனிமேல் நிம்மதியாக இருக்க முடியாது. என் கம்பெனியில் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த கம்பெனிலையும் உங்களை வேலை கிடைக்காத மாதிரி உங்கள் பெயரையே நான் கெடுத்துடுவேன். நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய பணத்தொழில் இல்லை, சின்ன வேலை கூட யாரும் தரமாட்டாங்க. அப்படி சொல்லிட்டு அவர் திரும்பாம கதவை நோக்கி போயிட்டாரு. மோகன் அங்கேயே நொறுங்கி, சார் ஒரு சான்ஸு தயவு செய்துன்னு கதர்னான். ஆனால் சூரியமூர்த்தி ஐயா ஒரு நிமிஷம் கூட திரும்பி பார்க்கல. அவர் வெளியே போயிட்டாரு. அங்கே ரெண்டு பேர் மட்டும் நிற்க முழுக்க நொறுங்கி போன மனசோட பாதி மணி நேரத்திலேயே அவங்க காரு ஆதி முதியோர் இல்லம் கிட்ட மண்ணை தூக்கி வாரி நின்னுச்சு. மோகன் ஆஷா ரெண்டு பேரும் உள்ள ஓடி வந்தாங்க. முகத்துல பயம், வெக்கம், வருத்தம் எல்லாம் கலந்துருக்கு. விஜயா அம்மா தன் ரூம்ல ஜன்னல் பக்கம் உட்காந்து வெளியே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மோகனை காணும் போதே அவங்க கண்ணில் ஒரு சுடர் பெருசா இருந்துச்சு. என் பையன் வருவான்னு எனக்கு தெரியும், என் குழந்தை என்னை விடமாட்டான், கொஞ்சமும் சந்தேகம் இல்லைன்னு அவங்க கைகளை வானத்தை நோக்கி தூக்குனாங்க. மோகன் ஓடினான். நேரா அம்மா காலில் விழுந்து கதறினான். அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டேன், நான் அவனால் சொல்லவே முடியல. விஜயா அம்மா நடுங்குற கையால் அவனோட தலையை தூக்குனான். ஹேயா முட்டாளு, அம்மா தன் பிள்ளைய கெட்டவன் நினைப்பாளா? நீ வந்தாலே போதும். அவ மோகனையும் ஆஷாவையும் இழுத்து கட்டி பிடிச்சா. அந்த நேரம்தான் சூரியமூர்த்தி ஐயா உள்ள வந்தாரு. மோகனும் ஆஷாவும் உடனே காலில் விழுந்தாங்க. சார், நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் நாங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்குறோம், தயவு செஞ்சு ஒரு சான்ஸ் கொடுங்க. சூரியமூர்த்தி ஐயா கடினமாக பார்த்து சொன்னார். நான் உங்களை நம்ப முடியாது. ஒருத்தன் ஒரு முறை துரோகம் பண்ணினா மறுபடியும் பண்ண முடியும். அந்த வினாடிலேயே விஜயா அம்மா கையை கூப்பினாங்க. மகனே சூரியமூர்த்தி, இவங்களை மன்னிச்சிடு, இவங்க என் பிள்ளைக, தப்பே இல்லாத மனுஷனே இல்லைப்பா.
இப்போ உண்மையிலேயே வருத்தப்படுறாங்க. சூரியமூர்த்தி ஐயா அவங்க கண்கள் இருந்த அந்த பியூரான அன்பை பார்த்தாரு. ஒரு ஆழமா மூச்சு விட்டாரு. சரி, விஜயா அம்மாவுக்காக மட்டும் உங்களுக்கு ஒரு ஒற்றை வாய்ப்பு. அவர் தீ பிளம்பு மாதிரி பார்த்து சொன்னாரு. நான் அடிக்கடி வந்து விஜயா அம்மாவை பார்த்துட்டு போவேன். நான் வர முடியலன்னா கேர்டேக்கர் அனுப்புவேன். ஒரு நாள் கூட அவங்க கண்களில் ஒரு துளி கண்ணீரை பார்த்தா நீங்கள் இந்த உலகத்திலே எங்கே வேலைக்கும் ஏற்றவர்கள் இல்லாத மாதிரி ஆக்கிடுவேன். புரியுதா? மோகனும் ஆஷாவும் தலையை குனிஞ்சு புரியுது சார்னு சொன்னாங்க. அன்று தான் உண்மையிலேயே அவங்க தங்கள் வாழ்க்கையில பெரிய தவற உணர்ந்த நாள். இருவரும் மனசார முடிவு செஞ்சாங்க. இனிமே அம்மா எங்களோட கண்களோட கண்மணி. கதை சொல்கிற உண்மை, அம்மா அப்பா இந்த பூமியில் முதல் தெய்வம். அவங்கள மதிக்கிறவன் வாழ்க்கையாலே மதிக்கப்படுவான். அவங்கள விட்டு விடுறவன் ஒரு நாள் வாழ்க்கையாலே விட்டு விடப்படுவான். அம்மா ஒரு சொல் இல்லை, அது ஒரு அடித்தளம். அதில் தான் நம்ம வாழ்க்கை கட்டுப்படுது. மோகனும் ஆஷாவும் அந்த அடித்தளத்தையே நாசம் செய்ய போயிருந்தாங்க. ஆனால் தாமதமாக இருந்தாலும் தப்பை உணர்ந்து திரும்பிட்டாங்க. அதுவே நல்லது. இந்த கதையை கடைசி வரைக்கும் படித்ததுக்காக ரொம்ப நன்றி. அம்மா அப்பா மீது அன்பு மரியாதை நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். இந்த மாதிரி உணர்ச்சியான கதைகள் இன்னும் வேணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் எண்ணங்களை சொல்லுங்கள். உங்கள் ரெஸ்பான்ஸ் தான் அடுத்த கதை எழுதுகிற சக்தி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>